என்று ஆரம்பத்திலேயே சொல்லிவிடுகிறார்கள். நமது தாத்தா காலத்தில் நடந்த கதை,
உங்க ரெண்டு பேருக்கு யாராவது கூட
உங்கள் தாத்தா காலத்தில் நடந்த கதை,
மாதிரி கரெக்டாக
தமிழுக்காக போராடிய மொழிப்போர் தியாகிகளின் கதை,
நேக்கா சொல்லி ஆனா வர்ற வீடியோ
மொழிப்போர் தியாகிகளின் மாணவர்களின் பின்னணியில்
நமக்கு எந்த பிரச்சனையும்
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கதை,
இருந்தா நம்ம
மாணவர் போராட்டத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் எவ்வாறு
நாள் கிடக்குது.
பயன்படுத்தி ஆட்சியை பிடித்தது என்ற கதை.
அதை பார்க்கணும் நம்ம.
இப்படி கதைகளை தன்னுள் அடக்கி
எனக்கு என்ன
நம் கண்முன்னே வந்து விரிகிறது பராசக்தி. திராவிடம், திராவிடம், திராவிடம் என்றால் என்ன என்று காட்டுகிறது பராசக்தி.
வச்சான்னு வச்சுக்கோங்க, உன் மகன் ஒரு பெரிய
தமிழ் மொழிக்காக
சூப்பர்வைசரா உட்காந்துருப்பான்.
மாற்று மொழி பேசுபவர்களும் உயிரை கொடுத்தார்கள் என்பதை காட்டுகிறது பராசக்தி.
எம்ஏ படிச்சிடலாம் சார், இதுக்கெல்லாம்
படம் தொடக்கத்தில்
நான் என்ன சொல்றேன், கடனை வாங்கியாவது
புறநானூற்று படை என்கிற ஒரு படை தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த புறநானூற்று படை இந்தி எதிர்ப்பு படையாக தெரியப்படுகிறது. மத்திய அரசு இந்தியை அதிகார மொழி, ஆட்சி மொழியாக்க முயற்சி செய்கிறது.
நல்லா படிக்கணும்.
அப்படி வரும்போது ஒவ்வொரு மாநிலத்தின் தாய்மொழியும் பின்னுக்கு தள்ளப்படுகிறது. அதுதான் படத்தின் கதை. அந்த கதையின் ஹீரோ புறநானூற்று படையின் தலைவன் சிவகார்த்திகேயன். அந்த புறநானூற்று படை ஆரம்பத்தில் ஒரு ரயிலை நெருப்புக்கு இரையாக்குறாங்க.
அது வேண்டாம்
அந்த ரயிலில் வர்றவர் தான் ரவி மோகன், ஒரு காவல்துறை அதிகாரி. திடீர்னு ஒரு மாணவர் படை வருது, ரயிலை நிறுத்துறாங்க. நடு தண்டவாளத்தில் நின்றுக்கிட்டு ரயிலை நிறுத்துறாங்க. நின்ன ரயிலில் இருந்து அனைத்து மக்களையும் வெளியேற்றுறாங்க.
பல மொழி பேசும் மக்கள் அந்த ரயிலில் இருக்கிறாங்க. அனைத்து மக்களையும் பாதுகாப்பாக வெளியேற்றிட்டு மத்திய அரசுக்கு எதிரான போராட்டம் இது, இந்தி திணிப்பு போராட்டம் அப்படின்னு அந்த ரயிலை தீக்கு இரையாக்கிட்டு ரவிமோகனுக்கு ஒரு சரியான அடியை கொடுத்துட்டு அங்கேருந்து தப்பிக்கிறாரு நம்ம ஹீரோ, புறநானூற்று படையின் தலைவன்.
பொம்பளைன்னா ஃபர்ஸ்ட் எனக்கு
ஆனால் ரவிமோகனோட கதை எப்படின்னா, அம்மா
நானும் பார்த்து சரியா ஏதாவது
வேறு மாநிலத்தை சேர்ந்தவர், அப்பா தமிழர். இருவருக்கும் பிறந்த பையன்தான் ரவிமோகன்.
ஃபர்ஸ்ட் என்ன
இதை வச்சே அவரை பல இடங்கள்ல சந்தேகிக்கிறாங்க, நீ தமிழனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு.
மட்டும்தான்
அதனாலேயே அவர் தமிழை வெறுக்கிறாரு, தமிழர்களை வெறுக்கிறாரு.
சரியா? நம்ம
அப்போ தமிழ்நாட்டுக்கே ஒரு போலீஸ் அதிகாரியாக அவர் வராரு.
போட மாட்டாங்க.
அப்போ அந்த ஆரம்பத்தில் நடந்த அந்த ட்ரெயின் விபத்தில் நீ அந்த இடத்துல இருந்தும் குற்றவாளியை தப்பிக்க விட்டேன்னு சொல்லி அவருக்கு 6 ஆண்டுகள் டிரான்ஸ்ஃபர் போட்டிருந்தாங்க வேற இடத்துல, பனிஷ்மெண்ட் டியூட்டி. அந்த 6 நாள் பனிஷ்மெண்ட் டியூட்டியை 6 வருஷம் கழிச்சு அவர் அப்போ நேரத்தில் அந்த ட்ரெயினில் வந்து இந்த புறநானூற்று படை, அந்த படைக்கும் ஒரு பேரிழப்பு ஏற்படுது.
போனாலுமே
புறநானூற்று படையின் முக்கியமான ஒரு பொறுப்பாளர் அந்த ரயிலில் இறக்குறாரு.
எப்படி சார்
அப்போ அவர் விபத்துல தான் இறந்துட்டதா நினச்சி சிவகார்த்திகேயன் நம்ம போகிற வழி தப்போ, இது வன்முறையோ அப்படின்னு நினச்சி நம்மளால் நம்ம நண்பன் இறந்துட்டானேன்னு அந்த புறநானூற்று படையை அதோட கலைச்சி விட்டுருந்தாரு. இனிமே நமக்கு வன்முறையில் இறங்கக்கூடாது, இது நமக்கு தான் இழப்பை ஏற்படுத்துது அப்படின்னு அதை கலைச்சி விட்டுட்டு மத்திய அரசின் ரயில்வேலையே அவங்க அப்பா வேலை பார்த்த அந்த வாரிசு வேலை அவருக்கு கிடச்சி ரயிலில் வந்து நம்ம பழைய காலத்து கரி இன்ஜின், நிலக்கரியில் ஓடக்கூடிய இன்ஜினை காட்டியிருக்கிறார்.
உங்களுக்கு மரியாதை
ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த இன்ஜினில் கறி அள்ளி போடுற வேலையை பார்க்குறாரு. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவருக்கு டிடிஆர், அந்த ரயிலில் பயணியரை டிக்கெட் செக் பண்ணக்கூடிய அந்த டிடிஆர் பணிக்கான அப்ளிகேஷன் வருது. அந்த அப்ளிகேஷனை போடுறாரு. அந்த அப்ளிகேஷனை போட்டுட்டு டெல்லிக்கு போய் பரீட்சை எழுதணும். அங்கே போனால் முழுவதும் ஹிந்தி தான். அப்போ அந்த ஹிந்தியை வந்து 6 மாதமாக கடுமையாக படிச்சுட்டு தான் அங்கே போவார். அங்கே போய் அந்த அவங்க கேட்குற கொஸ்டினுக்கெலாம் அவர் ஹிந்தியில் பதில் சொல்லணும்.
அப்போ அந்த இந்தி மாநிலத்தை சேர்ந்த பையங்க வந்து ரொம்ப சரியாக பதில் சொல்லி அவங்க வேலைக்கு செலக்ட் ஆகுறாங்க. தமிழர்கள் வந்து இந்தியை படிச்சுட்டு போய் அங்கே பேசும்போது அதில் ஒரு சில தவறுகளால் அந்த பணி கிடைக்காம போகுது சிவகார்த்திகேயனுக்கு. அப்போ அந்த பணி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வேதனையோடு அவர் வெளியே வரும்போது இன்னொரு மாணவன் அந்த இந்தி திணிப்பால் தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பணி கிடைக்காம போனதால் தீக்குளிக்கிறான். அப்போ சிவகார்த்திகேயன் மீண்டும் தன்னோட புறநானூற்று படையை தட்டி எழுப்பணும்னு முடிவு அந்த புறநானூற்று படையை தயார் பண்ணுறாரு. அந்த புறநானூற்று படையில் தெலுங்கரும் இருப்பார், மலையாளியும் இருப்பார், ஹிந்தி இருக்கிறாரு, உருது இருக்கிறாரு, அனைத்து மொழியை சேர்ந்தவங்களும் அந்த புறநானூற்று படையில் இருக்கிறாங்க. அத்தனை பேரும் சேர்ந்து, அதாவது இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கிற பிரச்சனை கிடையாது. இந்த இந்தி திணிப்பு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் இந்த பிரச்சனை நடக்கு. அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் அவங்கவுங்க தாய்மொழியை பின்னுக்கு தள்ளிட்டு இந்திய வந்து திணிக்கிறாங்க அப்படிங்கிற நடந்த அந்த கதை 1965 காட்டுறாங்க. அப்ப இந்த இந்தி திணிப்பால என்ன பாதிப்பு நடந்துச்சு, படிக்கிற மாணவர்களுக்கு என்ன பாதிப்பு வந்துச்சு? ஒரு பேங்க்ல போய் நீங்க மணி ஆர்டர் அனுப்பணும்னா கூட போஸ்ட் ஆஃபீஸ் போய் மணி ஆர்டர் அனுப்பணும்னா ஃபுல்லா ஹிந்தியில இருக்கு. அப்ப அந்த இடத்துல அந்த மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க? அப்ப அந்த மணி ஆர்டர் வந்து ஒருத்தோட பசியை போக்குறதுக்கு போக வேண்டிய பணம் இந்த இந்தி மொழியால அவனோட பசிக்கு இந்த பணம் போய் சேராம அவன் பசியில வாடுறான். இப்படி பல பிரச்சனைகள் இந்த மொழியால வருதுன்னு அதை போராடுறதான் அந்த படத்தோட கதை களமே. இது ஒரு பக்கம் மாணவர் போராட்டம் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது, ஒரு புறம் திராவிட முன்னேற்ற கழகமும் தங்களோட வீரியமான அந்த அரசியல் பயணத்தை முன்னெடுத்து வந்துகிட்டு இருக்கிற காலகட்டம். அறிஞர் அண்ணா ஆங்காங்க சொற்பொழிவு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, தமிழுக்கு ஆதரவாகவும் இந்திக்கு எதிராகவும். அப்ப இந்த மாணவர் படை போற வழியும் திராவிட முன்னேற்ற கழகம் போற வழியும் ஒரே வழியாகி அதுதான் ஒரு இடத்துல அவங்களுக்கு கை கொடுத்து வரலாற்று மாற்றத்தை 1967 ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அப்ப மத்திய அரசு இரும்பு கரம் கொண்டு இந்த மாணவர் படையை அடக்கிறதுக்கு அவங்க எடுக்கிற முயற்சிகள் திரையில் ரொம்ப லாவகமா அப்படியே தத்ரூபமா படமாக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல மாற்று மொழி பேசுபவர்களும் தமிழுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி பணி செய்யக்கூடிய பல காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கு. அதுதான் திராவிடத்தின் வலிமை. ஆகையால தான் திராவிடம் தமிழகத்துல எந்த அளவு இன்னைக்கு வளர்ந்து நிக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத படத்துல படுத்தி இருக்கிறாங்க.
தெலுங்கு பேசுகிறவங்க கூட தமிழுக்காக களத்தில் போராடி இருக்கிறாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் வந்து இந்த நாட்டை ஆள மாட்டேன் அப்படின்னு ஒரு இடத்துல ஹீரோயின் வந்து அவங்க தெலுங்கு, அப்போ தமிழ் தாண்டா என் தாய்மொழி, நான் அங்கே தாண்டா பிறந்தேன், ஆனால் நான் பேசுகிற மொழி வேணா தெலுங்கு அப்படிங்கிறவங்களோட அவங்க மனசுல என்ன இருக்குமோ, மாற்று மொழி பேச அவங்க இங்கே தான் பிறந்திருப்பாங்க, வளர்ந்துருப்பாங்க, அவங்க மனசுல என்ன இருக்குமோ அதை அப்படியே காட்சிக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. மொழிகளை கடந்து ஒரு நட்பா பழகிய ஒரு தமிழ் மொழிக்காக இன்னுயிர் நீத்த பலரோட இரத்த சரித்திரம் தான் இந்த பராசக்தி திரைப்படம். இதுல வந்து ரவிமோகன் வந்து ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கிறாரு. இந்த இந்தி மொழி எதிர்ப்பு பிரச்சனைய அடியோட அதுக்காக பல இடங்கள்ல அவரு இந்த புறநானூற்று படையின் தலைவனை தேடி அலைகிறாரு. அப்ப இந்த ஒரு கட்டத்துல அந்த புறநானூற்று படை தலைவனை பிடிக்கிறதுக்காக அவர் கொடுக்கக்கூடிய விலை பொள்ளாச்சியில நடக்கக்கூடிய பல உயிர்களை பலியாக்குறாரு. அந்த ஒரு கிராமத்தையே அழிக்கிறாரு. அழிச்சிட்டு அது வரல. அந்த காட்சிகள் பார்ப்பதற்கு மிக கொடூரமாக தான் இருக்கு. கண்கள்ல தண்ணி வர வைக்குது. ஏன்னா ஒவ்வொரு தமிழ் மாணவர்களையும் ஓடி ஒளியக்கூடிய மாணவர்களையும் பிடிச்சிட்டு வந்து அவங்கள சுட்டு கொலை பண்றாங்க. உன் தலைவன் யாரு, அவனை சொல்லு சொல்லுன்னு சொல்லி. ஆனா ஒருவர் கூட தன்னோட தலைவனை காட்டி கொடுக்க மாட்டேங்கான். அந்த அளவுக்கு மாணவர்களின் ஒற்றுமை எப்படி இருந்தது 1965 காலகட்டத்திலங்கிறத அந்த படத்துல ரொம்ப சிறப்பாக காட்டியிருக்கிறாங்க. ஒரு 2-3 காட்சிகள் மட்டும்தான் அறிஞர் அண்ணா அந்த படத்துல அவரை காட்டுறாங்க. சேத்தன் ரொம்ப தத்ரூபமா பண்ணியிருக்கிறாரு அறிஞர் அண்ணாவா. அந்த முக அமைப்பு, அவர் உடல் வாகு, அந்த பற்கள்ல இருக்கிற கரை கொண்டு தத்ரூபமா அறிஞர் அண்ணாவையே கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்துல அதர்வா சிவகார்த்திகேயனுக்கு தம்பியா நடிச்சிருக்கிறாரு. அதர்வா வந்து ரொம்ப சிறப்பான நடிப்பை வெளிக்காட்டியிருக்கிறாரு. ஏன்னா புறநானூற்று படை, அந்த படை வந்து அந்த ட்ரெயினை போய் எரிக்கிறாங்க. அப்படி எரிக்கும் போது அதுல ஒரு உயிர் நண்பன் ஒருத்தன் இறக்குறான். அது கிளைமேக்ஸில் தான் அந்த நண்பன் எப்படி இறந்தாங்கிறதே கிளைமேக்ஸில் தான் காட்சியே இருக்கு. ஆனால் இவங்க நினைக்கிறது அந்த ரயில் பெட்டியில நடந்த தீ விபத்துல அவன் இறந்துட்டான், அந்த தீயில சிக்கி அப்படின்னு தான் அவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. கடைசியில் அவனை கொன்னதே யாருங்கிறத கிளைமேக்ஸில் தான் தெரிய வருது. அப்ப அந்த காட்சிகளில் அந்த நண்பனோட இறப்பை தாங்க முடியாமல் இனி இது போன்ற வன்முறையை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து சிவகார்த்திகேயன் வெளியே போகிறாரு. அவர் வெளியே போய் ஒரு வேலைக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட தம்பி கல்லூரி படிப்பில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அவர் இந்த மொழி போராட்டத்தை கையில் எடுக்கிறாரு. அண்ணன் போயிட்டாரு, அடுத்து தம்பி எடுக்கிறாரு. தம்பி எடுத்து அந்த போராட்டத்துக்குள்ளே வரும்போது தான் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுது. தன் தம்பியின் மீது அளவு கடந்த பாசம் கொண்ட சிவகார்த்திகேயன் தன்னோட தம்பியை நீ இப்படி செய்யக்கூடாதுடா, நீ ஒருத்தன் போராட உள்ளே போனேன்னா உன் பின்னாடி 10 மாணவர்கள் வரான், அவன் படிப்பையும் விட்டுருவான், அவன் உன்னால் அவன் வாழ்க்கையும் தொலைச்சிருவாங்கிற யதார்த்தத்தை தெளிவாக படத்தில் இருக்கிறாரு சிவகார்த்திகேயன். இந்த போராட்டத்தை தடுக்கணும் அப்படின்னு தம்பியோட காலையே உடைச்சிருவாரு, தன் பாசம் மிகுந்த தம்பியோட காலை. ஆனால் டெல்லிக்கு போய் அந்த இந்தியாவில் நமக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு தட்டி போயிருச்சேங்கிற வருத்தத்தில் மீண்டும் புறநானூற்று படையை வந்து தன் கையில் எடுக்கும்போது தான் அவன் தம்பியும் சேர்ந்து, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேனே, நீ இப்படித்தானே இருக்கணும், போராடாமல் நம்ம இருக்கக்கூடாது, நம்ம போராடலைன்னா நம்மளை ஏறி மிதிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது அதர்வாக்கு. கடைசியில் ஒரு போராட்ட களத்தில் தம்பி அதர்வாவை சுட்டு கொல்றாங்க போலீஸ். அந்த சுட்டு கொன்ன அந்த காட்சிக்கு அப்புறம்தான் சிவகார்த்திகேயன் ரவிமோகன் கிட்ட பிடிபடுறாரு காவல்துறை கிட்ட. அப்போ அந்த இடத்துல நடக்கக்கூடிய காவல்துறை சித்திரவதை ரவிமோகன் தன்னோட முழு திறனையும் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அவர் வந்து ஹீரோவா நடித்தா கூட எந்த அளவுக்கு மக்களை கவருவாரோ அதே அளவுக்கு வில்லனா நடித்து ஒவ்வொருத்தர் படம் பார்க்கிறவங்க கண்ணில் தண்ணி வர வைக்கிறாரு. உண்மையில் தமிழ் நடிகர்கள் ரொம்ப திறமையான நடிகர்கள் தான் ஐயா. ஹீரோவா நடித்தா நடிக்கிறாங்க, வில்லனா நடித்தா அழுக வச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் தனக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த படத்தில் ஒரு காட்சியில் சிவகார்த்திகேயன் சொல்லுவார், ஆங்கிலத்தை நாங்கள் கற்றுக்கிடுறதுக்கு 200 வருஷம் ஆச்சு, இப்போ வந்து இந்தியை திணிக்கிறீங்க, இதை கற்றுக்கிறதுக்கு இன்னும் 100 வருஷம் ஆகும். அப்போ ஏன் என் தலைமுறை நான் போயிருவேன், எனக்கு அப்புறம் இன்னும் 2-3 தலைமுறைக்கு அப்புறம் தான் எங்களால் இந்த மத்திய அரசு பணிக்குள்ளேயே எங்களால் வர முடியும். ஏன்னா எல்லா இடத்துலையும் தேர்வு அனைத்தும் இந்தியில இருந்துச்சுன்னா நாங்கள் எப்படி, நாங்கள் படித்ததெல்லாம் தமிழ், எங்களுக்கு ஆங்கிலமே 200 நாங்கள் கற்றுக்கிட்டோன்னாலும் எங்களோட கலந்துருச்சு ஆங்கிலம், அதுலேயே நாங்கள் இன்னும் கொஞ்சம் தரிகணத்தம்தான். ஆனால் புதிய மொழியை நீங்கள் திணிக்கும் போது இன்னும் 200 வருஷம் ஆகும் நாங்கள் அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு. இருந்தாலும் நாங்கள் அந்த இந்தியை வெறுக்கலை, அதை கற்றுக்கிற முயற்சி நாங்கள் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் கதை களம் அமைக்கப்பட்டிருக்கு. அதை உணர்த்துறதுக்கு டெல்லிக்கு போய் அப்போ நேரத்துக்கு இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கிற மாதிரி காட்சிகள் படுத்தியிருக்கிறாங்க. அதில் வந்து இந்திரா காந்தி அவர்களுக்கு இந்த விஷயம் புரிய வைக்கணும்னு இந்தி வாழ்க அப்படின்னு தமிழில் எழுதியிருப்பாங்க. போய் சிவகார்த்திகேயன் டெல்லியில் போய் அதை செய்வார். பஸ்ஸுலலாம் இந்தி வாழ்கன்னு எழுதிடுவார். அதை பார்க்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் கொந்தளிச்சிருவாங்க. கொந்தளிச்சு பஸ்ஸெல்லாம் அடித்து உடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்கள் மொழி இந்தி, எங்கள் மொழியை விட்டுட்டு வேற ஒரு மொழியை கொண்டாந்து எழுதியிருக்கியேன்னு. அப்போ அடித்து உடைக்க ஆரம்பித்த உடனே இந்திரா காந்தி என்னதான் நடக்குதுங்க அப்படிங்கிறப்ப, இந்த மாதிரி மொழி பிரச்சனை அப்படிங்கிறப்ப தான் சிவகார்த்திகேயன் அந்த இடத்துல வந்து அந்த அம்மாவுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. இப்போ வந்து உங்கள் மொழியை நான் அசிங்கப்படுத்தலை, இந்தி வாழ்கன்னு நான் தமிழில் எழுதியிருக்கேன், அதையே இந்த மக்களால் ஏற்றுக்கிட முடியலை. அப்போ எங்களை வந்து நீங்கள் இதே மாதிரி தான் எங்களை வந்து இந்திய படின்னு நீங்கள் எங்ககிட்ட திணிக்கும் போது அந்த இடத்துல தான் எங்களோட மாணவர்கள் கொந்தளிக்கும் சூழ்நிலை வருது. முழுக்க முழுக்க ஒரு மொழியே மாறுது அப்படின்னா அந்த இடத்துல முதல் பாதிப்பு அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் அப்படிங்கிறது தான் அந்த கதைக்களம். அதை அந்த இடத்துல அவர் பிரதமருக்கு புரிய வச்ச உடனே ஒரு கட்டத்தில் இதுக்கு என்னதான் பண்ணலாம் வழின்ன உடனே ஒவ்வொரு மாநிலத்திலையும் நீங்கள் போட்டிருக்க அந்த சட்டத்துக்கு ஆதரவு இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சிவகார்த்திகேயன் சொல்கிறாரு. இப்போ ஒவ்வொரு மாநிலத்தில் இருந்தும் இந்த இந்தி மொழி திணிப்புக்கு எதிர்ப்பாக கையெழுத்து போட்டு ஒவ்வொருத்தரும் லெட்டர் அனுப்புகிறாங்க. இந்த லெட்டரு பிரதமருக்கு போய் சேரக்கூடாது, இவங்களை அழிச்சு ஒழிக்கணும்னு ரவிமோகன் முயற்சி எடுக்கிறாரு. கடைசியில் அவரோட முயற்சி தோல்வியில் முடியுது. அனைத்து கடிதங்களும் பிரதமர்கிட்ட போய் சேருது. அப்போ அந்த இடத்துல போய் பிரதமர் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம்தான் அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. அவங்கவுங்க மொழி அவங்கவுங்க பயன்படுத்தட்டும், மும்மொழி கொள்கையாக்கிடுறாங்க. இப்போ அதை முதல்ல அவங்க தாய்மொழி, இரண்டாவது ஆங்கிலம், மூணாவது ஹிந்தி இருக்கட்டும், விருப்பப்பட்டால் படிக்கட்டுங்கிற மாதிரி சட்டம் மாறி இருக்குது. அப்போ இது போன்ற அந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ பேர் தங்கள் உயிரை தியாகம் பண்ணியிருக்காங்க. இன்னுயிர் நீத்த அந்த தியாகிகளுக்காக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்குங்கிற மாதிரி இறுதியில் காட்டுறாங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் என்னங்கிறத நம்ம சொல்லியெல்லாம் அது என்ன, இது நடந்த கதையை தானே காட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வர்றாரு. அப்படி ஆட்சிக்கு வந்து அந்த சட்டசபையில் இந்த தமிழுக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுது. அந்த இடத்துல அறிஞர் அண்ணா கூட கலைஞரும் உட்கார்ந்து தன் இளமையான கலைஞரை மேஜையை தட்டுற மாதிரி காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த படம் முழுக்க முழுக்க இந்தி திணிப்பு, மாணவர் படை. அந்த மாணவர் படை மூலம் அந்த பலன் அனுபவிச்சது என்னவோ திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதை அழகாக காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு இசை ஜிவி பிரகாஷ் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. இது அவருக்கு 100வது படங்கிற மாதிரி நான் ஒரு செய்தியில் பார்த்தேன். அருமையான இசை. ஆனால் திரையரங்கத்துக்கு தான் ரசிகர்கள் வரல. சிவகார்த்திகேயனுக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்குதாங்கிறது எனக்கு ரொம்ப கேள்விக்குறியை ஏற்படுத்திடுச்சு. ஏன்னா திரையரங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர் தான் அந்த படத்தை பார்க்குறோம். ஏன்னா இது இந்த ஒரு வரலாற்று படங்கிறதால ரசிகர்கள் விரும்பலையா என்னங்கிறத புரிஞ்சுக்கிட முடியலை நம்மளால். நிச்சயம் எல்லோரும் போய் பார்க்க வேண்டிய படம் தான். 1965 என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு வரலாறு நம்ம வந்து காதுகளில் கேட்டிருப்போம். கலைஞர் கருணாநிதி ரயில் தண்டவாளத்தில் போய் தலை வச்சு படுத்தாரு அப்படின்னு. ஆனால் அந்த படத்தில் அதை புகைப்படங்களாக காட்டுறாங்க. அப்போ நேரத்தில் மாணவர்கள் எந்த அளவுக்கு இதில் தீவிரமாக போராடி அந்த மீட்டு கொடுத்துருக்குறாங்க நமக்கு தமிழ் மொழியை அப்படிங்கிறத போய் திரையரங்கத்தில் பார்த்தா நல்லா தான் இருக்கும். ஒரு புதிய வரலாறை தெரிந்து கொண்ட ஒரு அனுபவம் கிடைக்கும். பராசக்தி திரைப்படம் ரொம்ப அருமையாக ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ரவிமோகன் அருமையாக வெளிப்படுத்தி இருக்கிறாரு தன்னோட வில்லத்தனமான நடிப்பை. அவர் காவல்துறைக்கு உண்மையாக இருக்கிறாரு, அரசுக்கு உண்மையாக இருக்கிறாரு. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருக்கிறத காட்டுறாங்க. அவர் இறந்து அந்த செய்தியை கேட்டு பாட்டிமாரெல்லாம் அழுகிறது, ஐயோ நல்ல மனுஷனே பொசுக்குன்னு போயிட்டாரே அப்படின்னு பாட்டிமார் அழுகிற காட்சிகள் எல்லாம் ரொம்ப அருமையாக எடுத்திருக்கிறாங்க. 12 நாள் துக்கம் அனுசரிக்கிறாங்க பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இறப்புக்கு. அதே காலகட்டத்தில் அந்த படத்தில் வர்ற பாட்டிகள் அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு காதுலையும் அவங்க காதில் பெரிய பெரிய தங்க கட்டிகள் தொங்குது. அதை பாம்படம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நல்லா காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க.
பெண்கள், இளைஞர்களுக்கு உடை அமைப்பு, அந்த சாலைகள், அந்த நேரத்தில் பயன்படுத்தப்பட்ட வண்டி, கைவண்டி, மனிதனே வண்டியை இழுத்துட்டு போகிற அந்த கைவண்டி, கழுதைகள், பொதி சுமக்கக்கூடிய கழுதைகள் எல்லாமே அப்படியே அந்த 1965 எப்படி இருக்குமோ அதை அப்படியே ஒரு செட்டை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. கடுமையான உழைப்புல தாங்க அந்த பராசக்தி திரைப்படம் உருவாயிருக்கு. போய் திரைப்படத்தை தேட்டரில் போய் பாருங்க, குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க. ஆனால் படம் வந்து 18 15 வயசுக்கு மேல் உள்ளவர்கள் தான் அனுமதி. ஏன்னா அந்த அளவுக்கு காட்சிகள் வந்து கொடூரமாக இருக்குது. துப்பாக்கி சூடு நடக்குது, துப்பாக்கியால் நெஞ்சில் சுட்டு கொல்றாங்க, தலையில் சுட்டு கொல்றாங்க. அவர் அந்த நகத்தை பிடுங்குற காட்சிகள் எல்லாம் குழந்தைகள் பயந்துருவாங்க. அந்த காட்சிகள் அதுக்காக தான் அந்த படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட்டு கொடுத்துருக்குறாங்க, UA. அந்த அளவுக்கு காட்சிகள் கொடூரமாக பயங்கரமாக இருக்குது. அப்படியெல்லாம் நம்மளோட தாத்தாக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்திக்காக. எத்தனை இடத்துல அடி வாங்கியிருக்கிறாங்க, ஓட விட்டு அடிச்சிருக்கிறாங்க. தமிழ் போலீஸுக்காரன், தமிழ் குமரன், தமிழ் மாறன் இப்படித்தான் பேர் வச்சுருக்காங்க. அதனால் இவங்களை வச்செல்லாம் நான் இவங்களை கட்டுப்படுத்த முடியாது, இந்திக்கார போலீஸ் இறக்கு அப்படின்னு ரவிமோகன் வட மாநிலத்திலேருந்து போலீஸ் இறக்குறாரு. அப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாம் அந்த படத்தில் படமாக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் மலையாளியும் தெலுங்கரும் வந்து இந்த போராட்டத்துக்கு தங்கள் உயிரை கொடுக்குறாங்க. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது ஆகையால தான் இந்த திராவிடம் அந்த மண்ணில் எந்த அளவுக்கு கலந்துருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வரலாறை தெரிஞ்சுக்கிடவும் நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியுது. அப்படி ஒரு வரலாற்று திரைப்படமாக வெளிவந்திருக்கு பராசக்தி. திரையரங்கத்தில் போய் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் திரையரங்கத்தில் தான் ஆட்களே இல்லாமல் இருக்காங்க. இது போன்ற படங்களை ஓரளவுக்கு வெற்றியடைய செய்ய வேண்டியது நம்மளோட பொறுப்பு தான். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய தகவலை சந்திக்கலாம். கமாண்டு என்ன போட்டலாம். மணி மது ஹாய். தமிழ்நாட்டில் இந்தி பள்ளிக்கூடம் இல்லையாடா பரதேசி. அதாவது இந்த திரைப்படத்தில் வந்து 1965 காலகட்டத்துக்கு கதை. அப்போ ஒரு இந்தி பள்ளிக்கூடம் இருக்குது. ஆனால் இந்த மாணவர் படை போய் அந்த இந்தி பள்ளிக்கூடத்தை தீய வச்சு எரிச்சிடுறாங்க.
அப்போ தீய வச்சு எரிச்ச உடனே ஒரு பக்கம் உன் மொழியை இங்கே திணிக்கிறேன்னு தீய வச்சு எரிக்கிறாங்க. ஆனால் அதனால் பாதிக்கப்படுறவனும் இன்னும் ஒரு தமிழன் தான் பாதிக்கப்படுறான். அதில் நம்ம ஆளு ஹீரோ போய் ஹிந்தி படிச்சுக்கிட்டு இருப்பார். ஹிந்தி படிச்சுட்டு போய் எப்படியாவது ரயில்வேல டிடிஆர் ஆயிரணும், பரிசோதகர் ஆயிரணும் அப்படின்னு படிச்சுக்கிட்டு இருக்க அந்த பள்ளிக்கூடத்தை போய் கொளுத்திடுவாங்க. அப்படி ஹிந்தி பள்ளிக்கூடம் இருந்திருக்கு, அதை கொளுத்தியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இந்த கதையை நீங்கள் வச்சு கள நிலவரத்தை பார்த்தீங்கன்னா ஒத்து போகாது. ஆனால் இன்னைக்கு எல்லா வீட்டு பிள்ளைகளும் ஹிந்தி படிக்க தான் செய்கிறாங்க. டோட்டலு வட மாநிலத்து இளைஞர்கள்லாம் இங்கே வந்து நமக்கு ஹிந்தி கற்றுக் கொடுத்துட்டாங்க. கியா பாய் கியா கர்ராய் அப்படின்னு நம்மளே பேசுகிற அளவுக்கு இருக்கும். காலையில் அவங்கள பார்த்தா நமஸ்தே பாய் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அந்த அளவுக்கு ஹிந்தி இன்னைக்கு எங்களோட கலந்துருச்சு. ஆனால் அந்த படம் காட்சிப்படுத்திருக்கிற ஆண்டு அந்த காலகட்டத்தில் ஹிந்திங்கிறது ஒரு யாரும் அந்த அளவுக்கு விரும்பலை, தேவைப்படலை அப்படின்னு இருந்த காலகட்டம். இப்போதான் முக்குக்கு முக்கு ஹிந்தி படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்குதுல்ல, அதை இவர் இந்த காலத்துக்கு பொருத்தி பார்க்குறாரு. நிச்சயம் இந்த 1965க்கு அது இருந்த சூழ்நிலை அப்படி இருந்திருக்கு. Das Saravanan hi, Prakash, Ravikumar hi, Thangaraj bye. படம் பயங்கர மொக்கங்கிற கிருஷ்ணகுமார். அதான் மொக்கையாக தான் இருக்கு. இருந்தாலும் சரி, ஒரு அந்த காலகட்டத்தில் நடந்ததை நம்ம கண் முன்னாடி காட்டுறாங்க அப்படிங்கிறது ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம் தானே. ஒரு வரலாற்றை அப்படியே நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வரணும்னா அதுக்கு நிறைய பொருட்செலவாகும். அப்படி பொருட்செலவில் ரொம்ப எல்லாரும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கிறாங்க. அது ஆகையால் நம்ம ரொம்ப மொக்கன்னு சொல்லி கடந்து போயிட முடியாது. யார் சொன்னது திமுக தலைவர் கருணாநிதி வாழ்வதற்கு இந்தி எதிர்ப்பு நடத்தி வாழ்ந்தார் என்று? மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மிஸ்டர் PM 1980 Brahmanayagam.